சித்தப்பு, இந்த தடவை அப்பத்தா ஒன்றும் தனியாலாம் கிடையாது, புரியுதா? நாங்களும் கூட இருக்கோம், அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்க.
ஓ பாரு, நம்ம இன்ஜினியர் வந்திருக்காரு. வெற்றி, இது பச்சை பிள்ளைங்க விளையாட்டு கிடையாது, பெரிய மனுஷங்க முதல்ல. போ போ, போய் ஓரமா போய் உன் செட்டு பசங்க கூட விளையாடு. ஓடு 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 ஓடு.
என்ன ராம் சித்தப்பு, எங்க வெற்றியை வெறும் இன்ஜினியரிங் படிச்ச பையன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவனை பத்தி எங்க காஞ்சிபுரத்துல வந்து விசாரிச்சு பாருங்க.
தம்பி, எங்களை பத்தி ஊருக்குள்ள போய் விசாரிச்சிருவாடா. நாங்க ஒன்றும் உங்களை மாதிரி டவுனுக்குள்ள சப்பாத்தி சாப்பிட்டு தெரியல, களியும் சோறுமா திண்டு சும்மா கின்னு நிக்கிறவங்க. எங்ககிட்ட மோதினீங்க செதறி போயிருவீங்க, பாத்துக்குங்க.
ஏய் சத்தம், என்னது இது? சின்ன வயசுல வாங்கினதெல்லாம் மறந்து போச்சா உனக்கு? இன்னைக்கு திரும்பவும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கும், பாத்துக்க.
சாமி, இந்த ஒரு தரம் மட்டும் எனக்கு காப்பாத்தி விட்டுருப்பா. வாழ்நாள் முழுக்க உனக்கு நன்றியோடு இருப்பையா.
பூசாரி, அங்கிட்ட என்ன பார்வை? சொல்ல வேண்டிய சொல்லு.
சொல்றேன் சொல்றேன், இருங்க.
இந்த பூசாரி, இந்த பார், இதுதான் என் குடும்பம். அம்புட்டு பேரையும் நல்லா பாத்துக்க.
பார்த்தேன் ஆத்தா, நேத்தே உங்களை நல்லா பார்த்தேன்.
அப்போ நேத்து நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? இத பார், என் மாவன் வந்திருக்கான். சட்டு புட்டுன்னு அவனுக்கு பரிவட்டத்தை கட்டி பொங்கலை ஆரம்பிச்சு விடு.
சரி ஆத்தா.
பூசாரி,
என்ன பூசாரி முறையை மாத்திட்டு இருக்க?
ஐயா, நான் என்னத்தையா செய்யறது? வழி வழியா அவங்க தானையா பரிவட்டத்தை வாங்குறாங்க.
அதெல்லாம் எப்பயோ மாறி போச்சு. பரிவட்டம் எங்க கைக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு. எங்க பெரியப்பன் போனதுக்கு அப்புறம் எங்க அப்பன் தானே வாரிசு.
உங்க பெரியப்பா என்ன புள்ளையே பெத்து போடாம அனாதையா செத்து போயிட்டாரா? இந்த பார், இங்க நிக்கிறான் பார் மலை மாதிரி சிங்க குட்டி. இவனுக்கு பரிவட்டம் கட்டாம வேற எவனுக்கு கட்ட விடுவேன்?
மா, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? விடுமா.
டேய், வாய மூடிட்டு பேசாம இருடா. இதெல்லாம் கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயம், நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும், நீ சும்மாரு. டேய் பூசாரி, என் மகனுக்கு பரிவட்டத்தை கட்டியா?
ஏ பூசாரி, பழக்கத்தை மாத்திர இங்க ரத்த குழந்தை ஆயிடும். என் பசங்களை தாண்டி பரிவட்டத்தை கொண்டு போயிட்டு பார்க்கலாம்.
டேய் பெரியாம்பள, சின்ன பையன்லாம் துள்றான், போய் என்னன்னு பாருடா.
இவன் வேற ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கான். டேய், உங்க அப்பா என்னடா சொல்றது? அவன் பூசாரி மேல கைய வச்சான்னு வச்சுக்கயேன், வச்ச கைய எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கைய ஒடிச்சிடுறா. அம்பிட்டுதான். ஏய் பூசாரி, பரிவட்டம் மட்டும் இல்ல, சாமிக்கு படைக்கிற முதல் பொங்கல் கூட எங்க பொங்கல் தான். எங்க பொங்கல் தான் அம்புட்டு பேருக்கும் பிரசாதமா இருக்கணும். அத மனசுல வச்சுக்கிட்டு பண்ணு.
என்ன கழுவி, இத்தனை வருஷமா கம்முன்னு இருந்தா இப்ப வந்து சாமி ஆடுறியா? 10 வருஷமா பரிவட்டம் எங்களுக்கு தான், முத பொங்கல் எங்க பொங்கல் தான். திடீர்னு வந்து சொன்னா எல்லாத்தையும் மாத்திருவாங்களா?
ஏய் அடங்குடா, 10 வருஷத்து கதைய சொல்றியே, அதுக்கு முன்னாடி யாருடா பரிவட்டம் கட்டினா? யாருடா பொங்க வச்சா? இந்த கோயில கட்டினது என் பூட்டன். இங்க சாமி கும்பிட ஆரம்பிச்சு வச்சது என் பூட்டன். மொத மரியாதையும் பரிவட்டமும் எங்களுக்குன்னு எழுதி வச்சது என் சீயம். நீ யாருடா சின்ன பைய இந்த மாதிரி பேசுற?
நீயா தானே பரிவட்டத்தை உன் கையால எங்களுக்கு கொடுத்த?
டேய், நிரந்தரமாவாடா கொடுத்த? என் பையன் வாத்தியாரா இருக்கான், இம்புட்டு தூரம் ஊருக்கு வர முடியல, அதுக்காக சாமி கும்பிட்டு நிக்க வேணான்னு பாவம் பார்த்து உனக்கு கொடுத்தேன்டா. நீ அதையே புடிச்சுக்கிட்டு தொங்குவியா? அதான் 10 வருஷம் பரிவட்டத்தை விட்டு கொடுத்தோம்ல, அதுக்கு நன்றி விசுவாசமா இருடா. இத பார், பெரியாத்தா காலில் விழுந்து 90 வாங்கிட்டு அப்படியே அப்படியே ஓரமா போய் உட்காரு போ.
என்ன பூசாரி முறைய மாத்திர?
ஐயா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க. தலைமுறை தலைமுறையா பரிவட்டம் வாங்குறது அவங்களுடைய உரிமை. கேட்க ஆள் இல்லாம நீங்க அனுபவிச்சதெல்லாம் சரிதான். இப்ப பாத்தியப்பட்டவங்க வந்துட்டாங்கல்ல, கொடுக்கறது தானே நியாயம். நீங்களே சொல்லுங்க.
ஏ பூசாரி, நீ சாமி முன்னாடி நிக்கிறேன்னு பாக்குறான். இது ஏன் வெளியே பேசியிருந்த பேசுற நாக்கு இருந்திருக்காது.
அம்புட்டு பெரிய ஆளா நீ? எங்க பூசாரி மேல கைய வச்சு காட்டுறா. எல்லாம் பெரியாமல போய் பூசாரி பக்கத்துல நில்லுடா. உன்னை மீறி இந்த கிறுக்கு பயலுக இந்த பூசாரியை தொட்டுருவானுங்களா? அதையும் பாத்துருவான்டா, போடா.
ஏத்தா, என்னோட பாடியை வச்சு தான் நீ விளையாடணுமா? வேணாத்தா.
ஏய் பூசாரி, நீ வாயை தரக்கூடாது, பேசாம இரு.
ஐயோ, கைய விடுறோம்.
என்னங்க இது? போங்க.
ஏய் விடுங்கப்பா, கோயிலுக்கு வந்து சாமிக்கு முன்னாடி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. ஏ வெற்றி, விட போறே இல்லையா?
வெற்றி விடுறா.
இந்த யார் பெரியதா, நாங்க சாமி கும்பிட தான் வந்திருக்கோம். உன் கூட பிரச்சனை பண்ண வரல. வேணா ஒதுங்கிக்க.
அது எப்படி எங்களுக்கு பாத்தியப்பட்ட உரிமையை நாங்க விட்டு கொடுத்துட்டு போகணுமா? இது எங்க பரம்பரை உரிமை, அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது.
கமலா சும்மா இரு. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? வாழ்க்கையில எவ்வளவோ இருக்கு, இதுக்கெல்லாம் போய் சண்டை போடுவாங்களா? வாய் மூட்டிரு.
இந்தா பெரிய பொண்ணையே சொல்லிட்டாங்க, அப்புறம் என்னாத்தா? கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க, நாங்க பொங்க வச்சுக்கிறோம்.
அப்படி விட்டு கொடுத்துட்டு போறதுக்கா இவ்வளவு வம்பாடு பட்டு இவங்களால கூட்டிட்டு வந்திருக்க? இத பாருடா, இந்த தடவை எங்க உரிமையை வாங்காம உன்னை விட போறதில்ல. இத பாரு, என் பேர நிக்கிறான். முடிஞ்சா நீ பொங்க வச்ச பரிவட்டத்தை வாங்கி பாரு. யாரு வேணாண்டா?
பெரியத்தா, என் ரெண்டு பசங்களை வேணா சமாளிச்சிடலாம். ஆனா உரிமைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்க, நான் 2 லாரி ஆளா இறக்குவேன்.
ஓ,
<laughs> இவன் சமாளிச்சிருவானா? கூப்பிடவா? தோ கூப்பிடுறான். கூப்பிடவா? கூப்பிடவா?
சித்தப்பே, என் தம்பி வெற்றி சூப்பரா பொங்க வைப்பான். அதை நீ இன்னும் பார்த்தது இல்லையே. இன்னைக்கு அநேகமா அவன் தான் பொங்க வைப்பான். நீங்க எல்லாருமே வயிறார சாப்பிட போறீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன இது, நம்ம இப்ப எந்த காலத்துல இருக்கோம்? இப்ப போய் அடிதடி வெட்டு குத்துன்னு பேசிக்கிட்டு.
நீ யாருமா?
இவரோட பொண்டாட்டி. இவரை அடிக்கதானே 2 லாரி ஆளுங்களை இறக்குறேன்னு சொல்றீங்க, அதுக்கு தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
எங்களை பத்தி எல்லாம் உனக்கு தெரியாது. பெரியவங்க பேசுறப்ப சின்ன பிள்ளைங்களா வந்து பேசக்கூடாது. போய் உன் வேலையப்பார்.
நான் பேசுறது தப்புதான் மாமா. ஆனா நான் உங்ககிட்ட பேச வரல, சவால் விட தான் வந்திருக்கேன்.
<laughs> நம்ம கிட்ட சவாலண்டா?
ஆமாமா, சவால் தான். எங்க ஆளுங்களை கூட்டிட்டு வந்து என் வீட்டுக்காரர் உங்களோட சேர்த்து உங்களையும் உங்க பிள்ளைங்களோட கை காலை உடைச்சு ஜெயிச்சா கடைசியில என்ன மிஞ்சும்னு நினைக்கிறீங்க? எங்களுக்கு பரிவட்டமும் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வாசம் தான் மிஞ்சும்.
அவன் என்ன அத்தனை பேரை அடிச்சு தூக்கிடுவானா?
அடிப்பாரு மாமா. அவரை பத்தி தெரியாம நீங்க சவால் விடாதீங்க. உங்க பசங்களை ஒரு புடி பிடிச்சாரே, அதுக்கே 2 பேர் இன்னும் கையை உதறிட்டு நின்னுட்டு இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் சண்டை போடுற காலம் இல்ல மாமா, சவால் விட்டு ஜெயிக்கிற காலம். சரி, நான் ரொம்ப சிம்பிளா ஒரு சவால் விடுறேனே. 2 குடும்பமும் சேர்ந்து பொங்கல் வைப்போம். யாரு பொங்கல் முதல்ல பொங்கி வந்து முடிக்கிறாங்களோ அவங்க பொங்கல் தான் இன்னைக்கு படையல். அவங்களுக்கு தான் பரிவட்டமும். இதுதான் சவால். ஏத்துக்கிறீங்களா?
ரத்த கலரியில சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், என்னது பொங்கலா?
அடியே அமெரிக்காக்காரி, என்ன ஆம்பளைங்க சண்டைய பொம்பளைங்க பிரச்சனையா மாத்தலான்னு பாக்குறியா?
எப்பவுமே ஆம்பளைங்க ஆத்திரக்காரங்க, பொம்பளைங்க அறிவா இருக்கிறவங்கன்னு நான் நம்புறவத்த. சரி, தைரியம் இருந்தா போட்டிக்கு வாங்க, சும்மா எதுக்கு பயந்து பேசிட்டு இருக்கீங்க?
அடியே, இது கோவில். இங்க கேஸ் அடுப்புலயும் கரண்ட் அடுப்புலயும் பொங்க வச்சு இறக்க முடியாது. விறகுல தான் சமைக்கணும். அதுவும் சுள்ளிக்கட்டையில தான் சமைக்கணும். சுள்ளிக்கட்டைய நீ பார்க்கவாது செஞ்சிருக்கியா?
இந்தாம்மா என் தம்பி பொண்டாட்டி, நீ மட்டும் இல்ல என் பெரியம்மா வரைக்கும் டவுன்ல சமைச்சவங்க. விறகுல சமைக்கிற போட்டி வச்சேன்னு வச்சுக்க, உங்க கௌரவம்லாம் சில்லு சில்ல சதறி போயிடும்.
மாமா, எல்லாம் தெரிஞ்சுதான் நான் சவால் விடுறேன். தைரியம் இருந்தா, ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை இருந்தா சவாலுக்கு வாங்க. எதுக்கு பம்மி பம்மி பேசிட்டு இருக்கீங்க?
ஏலே சதுரம் விட்றா, இன்னைக்கு நானா இவங்களான்னு பாத்துருவோம். அடியே கமலா, இன்னைக்கு உன்னோட மருமகளாலதான் உன் மானமே போக போகுது, பாத்துக்கிட்டே இரு.
என் மருமக மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. உன் கூட நிக்கிறாளுங்களே உன் மருமகளுங்க, அவளுங்களை வச்சு வேலை வாங்க முடியுமான்னு பாரு. போ.
ஏய் பூசாரி, இன்னைக்கு நீ தாண்டா ஜட்ஜு. கரெக்டா அடுப்பு பானையும் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் நீ தான் 1 2 3 சொல்லி ஆரம்பிச்சு வைக்கணும், புரியுதா?
ஆத்தா, அதுக்கு என் தலையை உருட்டி விட்டுட்டு தான் விளையாடுவியா?
இன்னைக்கு நாங்க தாண்டா பொங்க வைக்க போறோம். ஆனா நீ புளியோதரை திங்கிறியா இல்ல பொங்கச்சோறு திங்க போறியான்னு பொறுத்திருந்த பாப்பண்டா.
அம்மா, நீங்க கவலை விடுங்க, நாம தான் ஜெயிக்க போறோம். நீங்க சமைக்கிறீங்க, நாங்க எல்லாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறோம், ஓகேவா?
என்னது, நான் பொங்க வைக்கணுமா?
உங்களை நம்பி தானேம்மா சவால் விட்டேன்.
ஏய், விறகடுப்புல எனக்கு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாதே.
அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, பொங்கல் வைக்கணும் மணியாச்சு இல்ல, சீக்கிரம் வாங்க. ஏய் செங்கல் எங்கடா எடுத்தீங்களா?
அப்பா இந்த வரேன்ப்பா.
சீக்கிரம் கொண்டு வாங்க, வேகமா வேகமா எடுத்து வை.
ஆ
இதோ வைக்கிறேங்க.
அபி, அவளுங்க வேலை செய்யறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அவ சொன்ன மாதிரியே என் மானம் காத்துல பறக்க போகுது.
அடியே கமலா, என்ன தடி புலம்பிட்டு நிக்கிற? பரபரன்னு வேலையை பாப்பியா?
அத்தை, எனக்கு எங்க ஆரம்பிக்கிறதுனே தெரியல அத்தை. இப்பவே எனக்கு கண்ணு கட்டுது.
அடியே, குடும்ப மானமும் கௌரவமும் உன் கையில தாண்டி இருக்கு.
அதுல வாங்கிக்கோ.
இந்த கல்லை கொண்டு வா, அப்படியே அப்படியே அந்த பக்கம் வா.
அங்க வை, அங்க வைப்பா.
கொண்டது எங்க வை, வை இடத்துல வை, பொறுமையா வை, பொறுமையா வை.
அம்மா, இந்த பிரச்சனையை எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறதுக்கு ஒருத்தரால முடியும். அவருக்கு விறகடுப்பு சமையல்னா ரொம்ப பிரமாதம். ஒரு குடும்பத்துக்கு இல்லம்மா, ஒரு ஊருக்கே சமைச்ச அனுபவம் இருக்கு. அவர் மனசு வச்சா எல்லாமே நடக்கும். ஆனா அவர் மனசு வைப்பாரா இல்லையானதான் எனக்கு தெரியல.
அப்பாவை ஏடா சொல்ற? டேய், அவருக்கு இதெல்லாம் தெரியாதுடா. என்னங்க, நீங்க எப்ப விறகடுப்புல சமைச்சீங்க?
டேய்
அப்பா, நான் உங்களை சொல்லலப்பா. நீ ஏம்மா என்ன கோத்து விடுற? அப்பாவுக்கு சமையலை பத்தி என்ன தெரியும்? சமையல்னு வர்ற இள்ளுக்கு குண்டுலாவா இல்ல குச்சிலாவான்னு தான் சொல்ல தெரியும். இல்லப்பா, நான் சொல்றது நம்ம வெறிச்செல்வனை பத்தி.
வெற்றியா? ஏய், என்ன நக்கலா?
டேய் கோச்சுக்காதடா, சும்மா தமாசுக்காக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணேன். இன்னைக்கு மட்டும் நீ சமைச்சு சாதிச்சுட்ட, உண்மையிலேயே நீ தான்டா வெற்றி செல்வன்.
டேய், என்னடா சொல்ற நீ?
ஆமா, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்படியே உன் முகத்துக்கு முன்னாடி கொசுவர்த்தி சுத்தி ரிவைண்ட் பண்ணி கொஞ்சம் யோசிச்சு பாரு. கடலூர் வெள்ளத்தப்ப நம்ம ஊர்ல கக்கன்புரம் பூராவும் வெள்ளக்காடா மாறுச்சுல. அம்புட்டு பேருக்கும் ஒரு மாசம் முழுக்க சமைச்சு போட்டது யாரு? நம்ம வெற்றி செல்வன் சார் தானே.
ரியலி?
வெள்ளம் வடிஞ்சதுக்கு அப்புறமும் கல்யாண காட்சினா எங்க ஊருக்கு வந்து சமைச்சு கொடுக்க முடியுமா தம்பின்னு அத்தனை பேரும் வந்து யாரு கேட்டாங்க? அவன தானே. உனக்கு இது ஞாபகம் இருக்கா இல்லையா?
டேய் அன்பு, தேவையில்லாம இதுல என்ன கோத்துட. ஏய், பொங்கல் வைக்கிறதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், என்ன சேர்க்காத.
டேய், நான் கவிதையாவே சொல்றேன்டா, உன் கை கரண்டிய பிடிக்கும் கட்டையையும் பிடிக்கும்டா, அதுக்கேண்டா நீ கோவப்படுற?
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். அது என்ன பொங்கல் வைக்கிறதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம்? அங்க பாருங்க, சத்த மாமாவும் சதுர மாமாவும் எப்படி வேலை பாக்குறாங்கன்னு.
நீ இங்கே இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
போய் இங்க வா, இங்க வந்து வேலையை பாரு.
பொம்பளைங்க சமாச்சாரம்னா அவங்க எதுக்கு இறங்கி வேலை செய்யறாங்க? சும்மா ரெண்டு பேர் கையை பிடிச்சு முறுக்கிறது மட்டும் வீரம் இல்ல, குடும்பத்தோட மான மரியாதையை காப்பாத்துறதும் வீரம் தான். அத முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க.
நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா?
Well set madam, super.
சும்மா இருங்க.
ஏன்டி என்ன எதுக்குடி அடிக்கிற?
டேய் வெற்றி, அன்பு சொல்றது நல்ல ஐடியா தான்டா. இது நம்ம குடும்ப கௌரவம் சம்பந்தப்பட்டதுடா. அம்மா அரை குறையா பொங்கல் வச்சு தோத்து போனாங்கன்னு வையேன், நமக்கு தலை பொங்கல் உரிமையும் போயிடும், பரிவட்ட மரியாதையும் போயிடும்டா.
டேய், எல்லாம் அவன் செய்வான்டா. டேய் பெரியாம்பள, நீயும் அபியும் சேர்ந்து இன்னைக்கு பொங்கல் வைக்கிறீங்க, சரியா?
ஐயோ அப்பத்தா, நான் போய் எப்படி அப்பத்தா?
என்னடா அவ கூட வந்து போயின்னு பேசிட்டு இருக்க? இத பார், நான் சொல்றேன், நீங்க தான் பொங்க வைக்கணும்.
ஏன் இவளுங்களா சட்டு புட்டுன்னு ஏற்பாட்டு ஆரம்பிங்க போங்க.
அம்மாச்சி, அது என்ன அபிதான் பொங்க வைக்கணுமா என்ன? மூத்த மருமக நந்தினி அக்கா இருக்காங்க, சின்ன மருமக நான் இருக்கேன். ஏன் நாங்களும் பொங்க வைக்க மாட்டோமா என்ன? எங்க கிட்ட விடுங்க அம்மாச்சி, நானும் என் புருஷனும் சேர்ந்து ரெண்டு ஊருக்கு சேர்ந்தாப்புல பொங்க வைப்போம். இல்லங்க?
அடியே சிம்ரன், நீ போடுற டீல இருந்து தப்பிக்கிறதுக்கே எங்களுக்கு உசுறு போய் உசுறு வருது இல்லப்பா? இன்னைக்கு பொங்கல் வச்சு பக்தர்களோட வாழ்க்கையிலேயே விளையாடணுமா?
அடியே சித்தாரா, நீ என்னடி சொல்ல வர? நீயே பொங்க வச்சு முடிச்சிருவியா?
இல்ல, நானும் நந்தினிக்காவும் சேர்ந்து செய்யறோம்னு சொல்றேன்.
சித்ரா, என்ன ஏன் இதுல இழுக்கிற?
ஐயோ அக்கா, நீங்க சூப்பரா பொங்க வைப்பீங்களே.
என்னைய ஆள விடுங்கம்மா. அம்மாச்சி, எனக்கு பொங்க வைக்க தெரியாது. வேணும்னா சித்ராவை ஒண்டியா அம்பிட்டு பேருக்கும் ஆக்கி போட்டு இறக்கி வைக்க சொல்லுங்க.
அடியே கொஞ்சம் அங்க பாரு, எவ்வளவு பெரிய சட்டின்னு தெரியுதா? அது நிறைய பொங்கல் வைக்கணும். வேலைய ஆரம்பிக்கிறியா?
என்னது? ஏங்க சும்மா இருங்க. பொங்கல் எல்லாம் சின்ன பானையில தானே வைப்போம்.
அது நீ மட்டும் சாப்பிடறதுக்குமா? இங்க கோயிலுக்கு வர ஊருக்கே சமைச்சு கொடுக்கணும், முடியுமா? சின்ன பானையில வச்சா பத்தாது.
அம்மாச்சி பாவம், அபி ஆசைப்படுறா, அவளே பண்ணி முடிக்கட்டும். நான் அவளுக்கு கூட மாட ஒத்தாசையா இருந்துக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
தப்புச்சண்டா சாமி, சாமியும் தப்புச்சு.
என்னங்கடா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? டேய் கலை, நீயும் அன்புமா சேர்ந்து அடுப்பு குட்டா கல்ல எடுத்துட்டு வாங்க போங்க.
ஓகே அப்பத்தா.
அடியே நந்தினி, சித்தாரா, பொங்க வைக்கிற இடத்த கூட்டி சுத்தம் பண்ணுங்க போங்க.
அத்தை, பொங்க பானையை கழுவி வச்சுட்டுமா?
அதெல்லாம் இவளுக பார்த்து பாருங்க. நீ பொங்கலுக்கு தேவையான அரிசி, பருப்பு, வெல்லம், பால், முந்திரி, ஏலம்னு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் இருக்கான்னு போய் பாரு. போ.
அம்மாச்சி, அப்ப நானு
பொங்க வைக்க தண்ணி எடுக்கணும், சுள்ளி பொறுக்கணும். நீயும் வெற்றியுமா போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க போங்க.
அப்பதா நான் மட்டுமே போய் தனியா எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏன் அவ கூட போனா உனக்கு என்ன வெக்கம்? ஏய் கூட்டிட்டு போடா, உன் பொண்டாட்டி தானே. இழுத்துட்டு போ அவனை. சரி சரி வாங்க, நாம போய் மத்த வேலையை பாப்போம்.
சரியா
வா சிம்ரன், இங்க பாரு,
பொங்க வைக்க முடியாது.
குடம் பச்சை கலர் அழகா இருக்கு.
குடத்திலே மண்டை உடைச்சிருவேன்.
பச்சை நிறமே பச்சை நிறமே, பச்சை கலர் குடம், ஆரஞ்சு கலர் குடம்.
பேசாம வரவே மாட்டியாடி.
ஏன் உம்முனே இருக்க?
டேய் வாடா, பொங்கல் வைக்கிற வரைக்கும் தண்ணி எடுப்ப பாருங்க. குடத்தை கீழே வை. போய் வேலையை பாரு.
எடுத்து போட்டு வைமா.
சீக்கிரம் ஆகட்டுமா, மணி ஆச்சுல.
நதியே நதியே காதல் நதியே, நீயும் பெண்ணானே, அடி நீயும் பெண்ணானே.
நீ போடி ஃபர்ஸ்ட். உளுந்து தொலை.
அம்மாச்சி, இது என்னது அம்மாச்சி?
மண்டை மண்டை வெல்லம் அடிச்சு உடைக்கணும்.
இது கூடவா தெரியாம இருக்க?
அபி
உடடி அத என்ன கேக்குற?
அபி
பாத்து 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 செய்யுங்க.
வா. ம்.
எதுக்கு என்ன தனியா கூட்டிட்டு வந்தீங்க? நீங்க எனக்கு அக்கா தானே?
ஆமாண்டி, கூட பிறக்கலனாலும் நான் உனக்கு அக்கா தான். என்ன இப்போ
சரி, எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு கேக்குறேன்.
காட்டுல தேடி பார்த்தேன், சுள்ளி கம்மியா தாண்டி இருக்கு. நீ தேடி எடுத்துட்டு வர லேட் ஆயிடும். அதனால அங்கனக்குள்ள இருக்க புதர்ல 2 சுள்ளிய ஒளிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். நீ போய் அதை எடுத்துட்டு வந்துக்கோ, சரியா?
நானா? எனக்கு எதுக்காக சொல்லி எடுத்து வச்சிருக்கீங்க?
நீ ஜெயிக்கணும்னு தாண்டி.
நான் ஜெயிக்கணுமா? என்னக்கா இது, எனக்கு புரியல.
ஆமாண்டி, ரங்கமாமா குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், மதிப்புக்கும் மரியாதைக்கும் என்ன குறைச்சல்? ரங்கமாமா வாத்தியாரு, கலை படிச்சிருக்கா போல, வெற்றியும் படிப்பான படிப்பு படிச்சிருக்கு. நீயும் அமெரிக்காலாம் போய் படிச்சுட்டு வந்திருக்க. போட்டி போடணும்னா படிப்புலையும் முன்னேற்றத்திலையும் தான் போட்டி போடணுமே தவிர இந்த மாதிரி பரிவட்டத்திலையும் பொங்கல்லையும் போட்டி போடுறது பைசாக்கு பிரயோஜனம் இருக்கா? நீயே சொல்லு.
கரெக்ட். இதுக்கு பேர் தான் ரேஷனல் திங்கிங்னு சொல்லுவாங்க.
பைசா பெறாத பரிவட்டத்துக்காக வெட்டு குத்து போலீஸ் ஹாஸ்பிட்டல்னு மாச கணக்குல வருஷ கணக்குல அலையணும். எவ்வளோ பெரிய சண்டை நடந்திருக்கும் தெரியுமா? ரெண்டு பக்கமும் எத்தனை பேருக்கு அடிபட்டிருக்கும் தெரியுமா? பொம்பளைங்க வாயை திறக்க பயப்படுற சபை நீ தைரியமா வந்து பேசினதும் இல்லாம ஒரு பெரிய சண்டையையும் நிறுத்திட்ட. அப்போ இதுல நீ தானே ஜெயிக்கணும்.
அக்கா, உங்களை என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
பொறாமையா இருக்கா அபி, உன் கூட சேர்ந்து பழகணும், உன்னை மாதிரி என் புள்ளையும் பெருசா படிக்க வைக்கணும், உன்னை மாதிரி தைரியசாலியா வளர்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. இதுல ஜெயிச்சேன்னா என் பிள்ளைங்க ரெண்டும் 4 கெட்ட வார்த்தையும் ஊரு பொருளையும் தான் பேச கத்துப்பாங்க. படிச்செல்லாம் முன்னேற மாட்டாங்க.
அக்கா, பிள்ளைங்கள, அதுவும் பொம்பளை பிள்ளைங்கள படிக்க வச்சே ஆகணும்க்கா. பார்த்து நல்லபடியா படிக்க வைங்க.
மனசுல வைராகியம் இருக்குடி, இவங்க விடுவாங்களான்னு பார்க்கணும். இத பாரு அபி, இதுல நீ ஜெயிச்சே ஆகணும்.